Welcome to Lanka Today news. இது இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 26,000 அடி உயரத்திலிருந்து திடீரென சரிந்த விமானம், கதறி அழுத பயணிகள். இந்தியா சீனா மீது 500% வரி விதிப்பு அபாயம். ரஷ்யாவை முடக்க ட்ரம்ப் புதிய திட்டம். இந்திய தூதரகத்தின் முக்கிய கூட்டத்தின் இடைநடுவே எழுந்து சென்ற முக்கியஸ்தர்கள். ரஷ்யாவை வலுப்படுத்த உக்ரைன் களமுனைக்கு விரையும் வடகொரிய துருப்புக்கள். ஷேக் ஹசீனாவுக்கு 6 மாத சிறை தண்டனை. எதிர்பாராத விதமாக எலான் மஸ்குக்கு சீனாவிலிருந்து குவியும் ஆதரவு. பிரித்தானிய பிரதமருக்கு நெருக்கடி, ஆளும் தரப்பு உறுப்பினர்களை எதிர்த்து வாக்களிப்பு. ட்ரம்பால் 50 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சரிவை கண்ட அமெரிக்க டாலர். ரஷ்யாவை தூக்கி எறிந்து சீனாவை ஆயுத கூட்டாளியாக்கியது ஈரான். இனி விரிவான செய்திகள். அமெரிக்க டாலரின் மதிப்பு கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பாரிய அளவில் சரிவை கண்டிருக்கின்றது. கடந்த 1973ஆம் ஆண்டு அமெரிக்க டாலரின் விலை சரிவை கண்டது. அதன் பின்னர் தற்பொழுது மீண்டும் சரிவை சந்தித்துள்ளதாக நியூயார்க் டைம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் பொருளாதார கொள்கைகள் தான் டொலரின் சரிவுக்கு காரணம் எனவும் கூறியிருக்கின்றது. அத்துடன் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்ற நாடுகளுடன் வர்த்தகத்தில் கடுமையான வரிகளை விதித்ததும் உலக விடயங்களிலிருந்து தனிமைப்படுத்தும் கொள்கைகளை பின்பற்றியதும் முக்கிய காரணங்கள் என்றும் கூறப்படுகிறது. இவை தவிர அமெரிக்க அரசாங்கத்தின் கடன் அதிகரிப்பு ஆகியவையும் டொலரின் மதிப்பை மேலும் பாதித்திருக்கின்றன. இது வெளிநாட்டினரை அமெரிக்காவில் முதலீடு செய்ய தயக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ட்ரம்பின் நிர்வாகம் அமுல்படுத்திய சில பொருளாதார கொள்கைகளால் அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை குறைந்திருக்கின்றது. மேலும் வர்த்தகம் செய்ய ஏற்றது என்கின்ற நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சம் இழந்து வருகின்றது. அவரது கொள்கைகளால் வரிகள் அதிகமாக்கப்பட்டதால் பணவீக்கம் உச்சத்தை தொட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. திடீர் காதலர்கள் போல எங்கு சென்றாலும் இணைந்தே காணப்பட்ட அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், கோடீஸ்வரர் எலான் மஸ்க் உறவு பிரிந்துள்ள நிலையில் எதிர்பாராத விதமாக சீனாவிலிருந்து எலான் மஸ்குக்கு ஆதரவு குவிந்து வருகிறது. ஆம், எக்ஸுக்கு இணையாக சீனாவில் பிரபலமான சமூக ஊடகமான வெய்போவில் எலான் மஸ்குக்கு ஆதரவாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. Musk wants build an America party எனும் ஹேஷ்டேக் வைரலாகி வருகிறது. அது 37 மில்லியன் பார்வைகளை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சகோதரர் எலான் மஸ்க் அவர்களே, எங்கள் தரப்பிலிருந்து உங்களுக்கு ஆதரவாக 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இருக்கிறோம் என்றார் சீன நாட்டவர் ஒருவர். இன்னொரு முக்கிய விடயம் என்னவெனில், சீனாவில் ஓடும் மேற்கத்திய நாட்டு தயாரிப்பான ஒரே வாகனம் எலான் மஸ்கின் டெஸ்லா மின்சார கார்கள் தான் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் எலான் மஸ்க் சீன பிரீமியரான லீ குயாங் உடன் நெருக்கமான நட்பு வைத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்திய முதலீட்டாளர்கள், இந்திய தூதரக முக்கியஸ்தர்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் பிரபலங்கள் ஒன்றிணைந்து கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த இடத்தில் வருகை தந்த எல்லோருக்கும் பிரத்யேகமான ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் இந்திய தூதுவர் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த ஆசனத்தில் அமராமல் இரண்டாம் வரிசையில் உள்ள ஆசனத்தில் அமர்ந்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இந்திய தூதரக அதிகாரிகள் அவரை அழைத்து முன்னிருக்கையில் அமர வைத்திருக்கின்றனர். எனினும் நிகழ்வு ஆரம்பமாகி இடைநடுவிலேயே அவர் எழுந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய தூதரக அதிகாரிகளுக்கு இந்த விடயம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. சமீபத்தில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களால் ஈரானின் வான் பாதுகாப்பு சற்று தளர்வை சந்தித்திருந்தது. இந்த நிலையில் அதனை மேம்படுத்தும் நோக்கில் சீனாவிடமிருந்து J-10C ரக போர் விமானங்கள் வாங்க ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக ரஷ்யாவிடமிருந்து 50 Su-35 விமானங்களை வாங்க ஈரான் ஒப்பந்தம் செய்திருந்தாலும் இதுவரை 4 விமானங்கள் மட்டுமே கிடைக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் ஈரானுக்காக தயாரிக்கப்பட்ட விமானங்கள் அல்ஜீரியாவுக்கு மாற்றி அனுப்பப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஈரான் தனது கவனத்தை சீன விமானங்கள் பக்கம் திருப்பியிருக்கின்றது. ஈரான் 2015 J-10 ரக விமானங்களை வாங்க முயன்றிருந்தாலும் பணம் செலுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் மற்றும் ஐநா ஆயுத தடைகள் காரணமாக அந்த ஒப்பந்தம் கைவிடப்பட்டது. இதேவேளை கடந்த 10 ஆண்டுகளாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை ஈரான் நம்பியிருந்த நிலையில் இஸ்ரேல் அமெரிக்க தாக்குதல்களில் அவை சற்று தளர்வடைந்திருக்கின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் ரஷ்யா எதிர்பார்த்த அளவில் விமானங்கள் வழங்காததால் ஈரான் புதிய ஆயுத கூட்டாளியை தேர்ந்தெடுத்திருக்கின்றது. இதன்படி சீனாவின் J-10C விமானம் விலை குறைவாகவும் செயல்திறனாகவும் இருப்பதால் ஈரான் அதில் ஆழ்ந்த விருப்பம் காட்டி வருவதாக தெரிய வருகின்றது. ரஷ்யாவை முடக்க இந்தியா சீனா மீது 500% வரி விதிக்க ட்ரம்ப் திட்டமிட்டிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளின் மீது 500% இறக்குமதி வரி விதிக்க புதிய சட்டத்தை ஆதரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முன்மொழிவை ரிப்பப்ளிகன் செனட்டர் லிண்ட்ரி கிராஹாம் மற்றும் டெமோக்ராட் செனட்டர் ரிச்சர்ட் புளுமேந்தால் இணைந்து கொண்டு வந்திருக்கின்றனர். இந்த சட்டம் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை முடக்கும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் வழியாக இது கருதப்படுகிறது. இந்தியா மற்றும் சீனா ஆகிய ரஷ்யாவின் மிக பாரிய எண்ணெய் வாங்குனர்களாக உள்ளதால் இந்த சட்டம் இரு நாடுகளுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவைச் சேர்ந்த பரிசோதனை மருந்துகள், ஆடை தயாரிப்பு, தகவல் தொழில்நுட்ப சேவைகள் மற்றும் கார்கள் போன்ற பல தயாரிப்புகள் இப்பொழுது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இவை அனைத்தும் வரி அதிகரிப்பால் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய அரசாங்கம் இதுவரை சட்டப்பூர்வமான வர்த்தக நிபந்தனைகளுக்கு உட்பட்டு எண்ணெய் வாங்குவதாகவும் இது எரிசக்தி பாதுகாப்புக்கு முக்கியம் என்பதையும் வலியுறுத்தி வருகின்றது. ஆனால் இந்த புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டால் அமெரிக்காவுடன் இந்தியாவின் வர்த்தக உறவில் பதற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உக்ரைன் அதிகாரிகளின் உளவுத்துறை மதிப்பீட்டின்படி வடகொரியா ரஷ்யாவுக்கு போராடும் அதன் துருப்புகளின் எண்ணிக்கையை 3 மடங்காக அதிகரிக்க உள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. மேலும் ரஷ்யாவுக்கு உதவ கூடுதலாக 25,000 முதல் 30,000 வீரர்களை அனுப்ப வடகொரியா திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த மதிப்பீட்டின்படி எதிர்வரும் மாதங்களில் துருப்புக்கள் ரஷ்யாவுக்கு அனுப்பப்படும் என்றும் கடந்த நவம்பர் மாதம் அனுப்பப்பட்ட 11,000 பேர் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனின் ஊடுருவலை தடுக்க உதவினர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கத்திய அதிகாரிகளின் கூற்றுப்படி அந்த வடகொரிய வீரர்களில் சுமார் 4,000 பேர் இந்த நடவடிக்கையில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் ரஷ்யாவுடனான வடகொரியாவின் ஒத்துழைப்பு அதன் பின்னரை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனிய மதிப்பீட்டின்படி ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தேவையான உபகரணங்கள், ஆயுதங்கள் மற்றும் வெடி மருந்துகளை ரஷ்ய போர் பிரிவுகளுடன் மேலும் ஒருங்கிணைக்கும் நோக்கத்துடன் வழங்க முடியும் என கூறியிருக்கின்றது. அத்துடன் பெரிய அளவிலான தாக்குதல் நடவடிக்கைகள் உட்பட ரஷ்ய படையை வலுப்படுத்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளில் உக்ரைனின் சில பகுதிகளில் வடகொரிய துருப்புக்கள் போரில் ஈடுபடும் ஒரு பெரிய வாய்ப்பு உள்ளது என்று உக்ரைனிய ஆவணம் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் தொழில் கட்சி அரசாங்கம் நடைமுறைப்படுத்த முனையும் சமூக கொடுப்பனவுகள் மற்றும் நலன்புரி கொடுப்பனவுகளை மையப்படுத்திய மறுசீரமைப்பு சட்ட மசோதா ஆளும் கட்சியில் எதிர்ப்பையும் ஒரு சர்ச்சையையும் உருவாக்கியிருக்கின்றது. இந்த சட்ட மசோதாவுக்கு எதிராக தமது தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வாக்களித்து அதனை தோற்கடிக்கலாம் என்ற அச்சத்தில் இறுதி நேரத்தில் அதில் அவசர மாற்றங்கள் செய்யப்பட்டு நாடாளுமன்ற வாக்கெடுப்புக்கு விடப்பட்டமை பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருக்கு சவாலான நிலையை உருவாக்கியிருக்கின்றது. உட்கட்சியில் இந்த மசோதாவுக்கு எதிராக உருவாகிய கிளர்ச்சி நிலையை தவிர்க்க நிதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸும் வேலை மற்றும் ஓய்வூதிய அமைச்சர் லிஸ் கெண்டலும் மசோதாவில் இறுதி நிமிட சலுகைகளை வழங்கிய பின்னர் நேற்றிரவு 335 வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எனினும் குறித்த மசோதாவுக்கு எதிராக 260 வாக்குகள் கிட்டியிருந்தன. இதில் 49 வாக்குகள் ஆளும் தொழிற்கட்சி உறுப்பினர்களின் வாக்குகளாகும். ஆளும் தரப்பு உறுப்பினர்களில் 18 பேர் வாக்களிப்பில் பங்கெடுக்கவில்லை. ஈழத்தமிழ் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினரான உமா குமரன் இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார். பெனிபிட் எனப்படும் நலன்புரி கொடுப்பனவுகளில் வெட்டுகளை செய்வதன் மூலம் 2030ஆம் ஆண்டுக்குள் 5 பில்லியன் பவுண்ட்ஸ் தொகை செலவீனத்தை சேமிக்கும் வகையில் புதிய சட்ட மசோதா வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது இந்த மசோதாவில் மேற்கொள்ளப்பட்ட தளர்வுகள் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸின் அரசியல் எதிர்காலத்தை தொழில் கட்சிக்குள் கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது. இந்த விடயம் இன்னொரு புறத்தில் முன்னைய கன்சர்வேட்டிவ் ஆட்சி காலத்தில் போரிஸ் ஜான்சன் மற்றும் லிஸ் ட்ரஸ் ஆகிய பிரதமர்கள் எதிர்நோக்கியதை போன்ற உட்கட்சி நெருக்கடியை பிரதமர் ஸ்டார்மருக்கும் அவரது கட்சிக்குள் உருவாக்கியிருக்கின்றது.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் 6 மாத சிறை தண்டனை விதித்திருக்கின்றது. சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் ஒன்றின் தலைவர் நீதிபதி MD கோலம் மோர்டுசா முசும்தர் தலைமையிலான 3 பேர் கொண்ட அமர்வு புதன்கிழமை இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. மேலும் இந்த வழக்கில் பங்களாதேஷின் கைபந்தாவில் உள்ள தடை செய்யப்பட்ட அமைப்பான சத்ரா லீக்கின் தலைவர் சஹில் அகந்த் புல்புலுக்கு 2 மாத சிறை தண்டனை விதித்து தீர்ப்பாயம் தீர்ப்பளித்திருக்கின்றது. முன்னதாக பங்களாதேஷின் அவாமி லீக் கட்சியின் தலைவர் ஹசீனா தலைமையிலான அந்த நாட்டு அரசுக்கு எதிராக மாணவர்களின் போராட்டத்தை தொடர்ந்து அவர் தனது பதவியை விட்டு விலகி அங்கிருந்து வெளியேறியிருந்தார். இந்த நிலையில் இந்தியாவுக்கு தப்பிய ஷேக் ஹசீனா டில்லியில் உள்ள இரகசிய இடத்தில் பலத்த பாதுகாப்புடன் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார். இதனிடையே மாணவர்களின் போராட்டங்களின் போது நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டது தொடர்பாக ஹசீனா மீது குற்ற வழக்குகள் பதியப்பட்டிருந்தது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் மக்கள் போராட்டத்தை கலைக்க ஹசீனா குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாக வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணைக்கு முன்னிலையாகாத நிலையில் ஹசீனா மீது நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அவருக்கு 6 மாதங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. ஷேக் ஹசீனா பங்களாதேஷை விட்டு வெளியேறிய பிறகு முதல் முறையாக அவருக்கு எதிரான வழக்கில் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 26,000 அடி உயரத்திலிருந்து பறந்து கொண்டிருந்த விமானம் திடீரென சரிந்ததால் பயணிகள் கண்ணீர் விட்டு கதறியிருக்கின்றனர். ஜப்பான் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான போயிங் 737 என்ற விமானம் ஒன்று கடந்த ஜூன் 30ஆம் தேதி சீனாவின் சாங்காய் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டிருக்கின்றது. இதில் விமான பணியாளர்கள் உட்பட 190 பேர் பயணம் செய்ததாக கூறப்படுகின்றது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவை நோக்கி 26,000 அடி உயரத்தில் பறந்த இந்த விமானம் திடீரென கீழே சரிய தொடங்கியிருக்கின்றது. விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 10 நிமிடங்களில் 36,000 அடியிலிருந்து 10,500 அடிக்கு விரைவாக கீழே இறங்கியிருக்கின்றது. கேபினில் ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக பயணிகள் உடனடியாக ஆக்சிஜன் மாஸ்க் அணிந்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். இதில் தூங்கிக் கொண்டிருந்த பயணிகள் பலரும் அதிர்ச்சியில் கண்விழித்திருக்கின்றனர். விமானத்தை தரையில் மோதி விபத்தை சந்திக்கப் போகிறது என பயந்த பயணிகள் பலரும் உடனடியாக தங்கள் குடும்பத்தினருக்கு உயில், வங்கி கடவுச்சொல் மற்றும் காப்பீட்டு தகவல்கள் போன்ற தனிப்பட்ட விவரங்களுடன் இறுதி தகவலை அனுப்ப தொடங்கியிருக்கின்றனர். மேலும் விமானிகள் உடனடியாக அவசர நிலையை அறிவித்து ஒசாகாவில் உள்ள கன்சாய் சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கியிருக்கின்றனர். இதில் பயணிகள் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை எனினும் பயணிகளுக்கு இரவு தங்குமிடம் மற்றும் போக்குவரத்து இழப்பீடாக 15,000 யென் வழங்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. விமானத்திலிருந்து வெளியே வந்த பயணிகள் பலரும் கண்ணீர் மல்க தங்களது பயண அனுபவம் குறித்து பேசியிருக்கின்றனர். சமீபத்தில் அகமதாபாத்தில் போயிங் ரக ஏர் இந்திய விமானம் ஒன்று விபத்தை சந்தித்ததில் 274 பேர் பலியாகியிருந்தனர். இந்த நிலையில் மற்றொரு போயிங் விமானத்தில் நடந்துள்ள சம்பவம் பாதுகாப்பு குறித்த கவலையை எழுப்பியிருக்கின்றது.